வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. நீச்சம் பங்கம் ஆகுதுங்க. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க, ரீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் ஏறிடில் அப்படின்வாங்க, அவர் நீச்ச பங்கமாகிறார்னு. நீச்ச பங்கம்ங்கிறது நீசனுடைய நின்ற ராசிநாதன் ஆஹ் அவன் உச்ச ராசியிலேயோ அல்லது அவன் நீச்சமாக இருக்கக்கூடிய அடிப்படையில் அந்த ராசிநாதன் லக்ன கேந்திரத்திலேயோ அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்திலேயோ இருந்தால் அது நீச்ச பங்கம்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை? ஷட்பலத்துல நீச்சம்னா நீச்சம்தான், உச்சம்னா உச்சம்தான், உச்ச பலம்தான். உச்சனை நோக்கி போய் கொண்டிருக்க கோள் தன்னுடைய உச்சபாகையை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய கோளுக்கு வலிமை அதிகம், நீச்சத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய கோளுக்கு வலிமை குறைவுன்னு ஷட்பலத்துல சொல்லியாச்சு. அப்புறம் எங்கிட்டு நீச்ச பங்கமாகும்? அதெல்லாம் சும்மா இவங்களா என்னத்தையாவது ஒண்ணு பலன்கள் பலன்கள் சொல்றதுதான். அதை போய் நம்ம போய் கையில எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தோம்னா சமாதானம் பண்ணலாம் நீச்ச பங்கம்னு. ஆனா நீச்சன் எந்த அளவுக்கு தனக்கு திசைக்கு பலன் கொடுக்கணுமோ அவ்வளவுதான் கொடுப்பான். அதுக்கு மேல எல்லாம் அவனால கொடுக்க முடியாதுங்க. நன்றிங்க.